Hi friends, welcome to ஓஹோ சமையல். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அருமையான டோஃபு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஹனி கார்லிக் டோஃபு. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதிகமாக இந்த டோஃபு வந்து சேர்த்துக்கலாம். நாம் எப்போவுமே பன்னீர் யூஸ் பண்ணி எந்த ரெசிபிலாம் செய்கிறோமோ அந்த எல்லா ரெசிபியும் இந்த டோஃபுவில் செய்ய முடியும். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்காக நான் ஒரு பேக்கெட் டோஃபு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். டோஃபுவை இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். அதுக்காக மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற டோஃபு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக காரம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், இந்தளவுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரியே மேரினேட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஃப்ரையிங் பேன் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற டோஃபு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சைடுமே ஈவனாக குக் ஆகிற மாதிரி நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான பதத்துக்கு வெந்துருச்சு. இது இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே ஃப்ரையிங் பேனில் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கேரட்லாம் வேகும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போது கேரட் வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். இந்த பொருளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற டோஃபு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை எள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியில் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான ஹனி கார்லிக் டோஃபு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.